இங்க திமுக காரங்க வந்து வடக்கு, தெற்கு, ஹிந்தி, சமஸ்கிருதம், இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பிஞ்சு போன செருப்பு எடுத்து மறுபடியும் போட்டுட்டு வந்து அதே பேசிக் கொண்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது டேப் ரெக்கார்டர் மாதிரி பாடிட்டு இருக்காங்க. இது தேசிய தேர்தலே மறந்து போயிட்டாங்க. இது மோடி ஐயா தேர்தல். மக்கள் எல்லாம் தேசியத்திற்காக ஓட்டு போடுறாங்க, மக்கள் மோடிக்கு ஓட்டு போடுறாங்க, மக்கள் ஒரு வலிமையான நாடு வேணும். அதிமுக வந்து சென்னை கவுன்சில் எலெக்ஷன் மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் இந்த செங்கலை தூக்கிட்டு வருவார், விட்டுறாதீங்க அவரை மட்டும். ஒரு செங்கலை தூக்கிட்டு ஒரு பையன் பின்னாடியே வருவான். அப்பா பேசுற பொய்யே தாங்க முடியல, தாத்தா பேசுற பொய்யிலிருந்து தப்பிச்சு அப்பா பேசுற பொய். இன்னைக்கு பேரன் கிளம்பி இருக்கிறான். அப்பா தாத்தாவோட என் பொய்யை கேளுங்க. வீதி வீதியா கத்திக்கிட்டு இருக்கிறான் கனிமொழி அக்கா. என்ன கத்திக்கிட்டு இருக்காங்கன்னா, annamalai கோட்டா சிஸ்டத்துக்கு எதிரானவன், annamalai கோட்டா சிஸ்டத்துக்கு எதிரானவன் வீதி வீதியா கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆமா, annamalai அரசியல் கோட்டா சிஸ்டத்திற்கு எதிரானவன் எப்பொழுதும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதாவது திமுக அமைச்சர் சமூக நீதி சமூக நீதினு வாய்க்கிலேயே பேசினா இதை நீங்கள் சொல்ல வேண்டும். பழங்குடி இனத்திலிருந்து வந்த திரௌபதி முர்மு அவர்களே இந்தியாவுடைய முதல் ஜனாதிபதி பழங்குடி இனத்திலிருந்து ஆக்கி காட்டப்பட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்துல சிறுபான்மையினருக்கு சீட் கொடுத்திருக்கிறாங்களா கிறிஸ்தவர்களுக்கு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே கிறிஸ்தவர்களுக்கு சீட்டு கொடுத்திருக்கிறாங்களா? ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், கிறிஸ்தவ சமுதாயத்தை இதயத்திலே வைத்திருக்கின்றோம். வேட்பு மனுவுல கலாநிதி வீராசாமி அவர்கள் காட்டியிருக்கக்கூடிய மதிப்பு முப்பத்தி ஒரு கோடி ரூபாய். நம்புறீங்களா? நம்புறீங்களா? ஐயா, உங்களுடைய டிஎம்கே பார்ட் ஒன் ஃபைல்ஸ்ல கலாநிதி வீராசாமியுடைய குடும்பத்தினுடைய சொத்து மதிப்பு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் நம்ம கொடுத்திருக்கோம். அதெல்லாம் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டுக்கிட்டாங்க. அவர் இந்த பக்கம் வந்தா செருப்பு தயாரா வச்சுக்க. நான் வடசென்னையில சொல்லிவிட்டு போகின்றேன், நம்முடைய சகோதரிகளை தாய்மார்களை அவமானப்படுத்தவங்களை ஊருக்குள்ள எந்த காரணத்துக்கு விட்டுறாது. ஏதோ இவனுக்கு கொடுக்கிற ஆயிரம் ரூபாய் தான் நம்ம ஃபேர் அண்ட் லவ்லியை வாங்கி மினுக்கு மினுக்குன்னு போட்டுக்கிறோமா, பான்ஸ் பவுடர் போட்டுக்கிறோமா? நான் திமுகவுக்கு சவால் விடுகின்றேன், அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை எங்களுக்கு ஒத்துக்குங்க, நாங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கிறோம். யாராக இருந்தாலும் எல்லா வேலையும் செய்யறவங்க இங்க இருக்கிறோம். தெருவோரத்திலே கடினமாக வேலை செய்யக்கூடிய சகோதர சகோதரி இங்க இருக்கிறாங்க. தொழில் நடத்துறவங்க இருக்கிறாங்க, தினமும் வேலைக்கு போறவங்க இருக்கிறாங்க, ஐடி கம்பெனியில வேலை பார்க்கிறவங்க இருக்கிறாங்க, இல்லைங்களா? ஆட்டோ டிரைவர் என்ன இருக்கிறாங்க, கடை வைத்து நடத்தக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் இங்க இருக்கிறாங்க. எல்லோரும் கலந்து இருக்கக்கூடிய கலவையாக இருக்கின்றோம். எல்லோருக்குமே பொருளாதாரம் முக்கியம். ஐயா அரசியல் வசனம் பேசலாம். இங்க திமுக காரங்க வந்து வடக்கு, தெற்கு, ஹிந்தி, சமஸ்கிருதம், இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பிஞ்சு போன செருப்பு எடுத்து மறுபடியும் போட்டுட்டு வந்து அதே பேசிக் கொண்டிருக்கிறார். ஐயா, முதல் விஷயம் நாம் பேச வேண்டியது பொருளாதாரம். இந்த நாட்டை பொருளாதாரத்திலே உயர்த்தி இருக்கின்றோம். நம் ஆட்சிக்கு வரும் பொழுது பதினோராவது இடத்துல பொருளாதாரத்துல இந்தியா இருந்தது உலக நாடுகள். இன்னைக்கு ஐந்தாவது இடத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். ஆறு படிக்கட்டுகள் சாதாரணமான விஷயம் இல்லைங்க. பத்து ஆண்டுகள்ல நம்முடைய கடுமையான உழைப்பு உலகத்தினுடைய ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடா மாத்திருக்கும். நம்முடைய சாதனை ஒன்று. திமுகவுடைய சாதனை ஒன்று சொல்றேங்க ஐயா, அதை நீங்க சொல்லுங்க. திமுகவுடைய சாதனை என்னன்னா, கடன்கார மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றியது முதல் சாதனை. முப்பத்தி மூன்று மாதத்துல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மூன்று லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கின்றார். ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லைங்க, மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கின்றார். தமிழ்நாட்டினுடைய மொத்த கடன் எட்டு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் கோடி. இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம். அவர்கள் செய்த சாதனை. நம்முடைய சாதனை பதினோராவது இடத்துல பொருளாதாரத்திலிருந்து ஐந்தாவது இடத்துக்கு உயர்த்தி இருப்பது நம்முடைய சாதனை. ஐயா, இரண்டாவது, இன்னைக்கு எல்லாரும் புரிஞ்சுக்கணும் ஐயா. இதே திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்க பாருங்க. இதுக்கு முன்னாடி மீட்டிங்ல ஒரு அண்ணன், இதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங்ல ஒரு அண்ணன் ஹெல்மெட் போட்டு வந்தார். நான் கேட்டேன், ஏங்க ஹெல்மெட் போட்டு வர்றேன்? ஆனா திமுக ஆட்சியில எந்த ரோடு எப்ப வந்து வெட்டுவான்னு தெரியாததான் ஹெல்மெட் போட்டு வெளியே வரேன். திமுகவுடைய முப்பத்தி மூன்று மாத காலம் சட்ட ஒழுங்கையும் பெண்கள் இவ்வளவு பேர் இருக்கிறேன். திமுகவுடைய ஆட்சியில சகோதரிகள் தாய்மார்கள் சொல்லுங்க, தைரியமா நீங்க ரோட்ல நீங்க நடந்து போவீங்களா? சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. நம் ஆட்சியில இந்தியாவுடைய பாதுகாப்பை உறுதி செய்திருக்கின்றோம் சகோதரி. சமநீதி, சமூக நீதி. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல அக்கா கனிமொழி அவர்கள் எனக்கு எதிராக வீதி வீதியா கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கனிமொழி அக்கா என்ன கத்திக்கிட்டு இருக்காங்கன்னா, annamalai கோட்டா சிஸ்டத்துக்கு எதிரானவன், annamalai கோட்டா சிஸ்டத்துக்கு எதிரானவன் வீதி வீதியா கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆமா, annamalai அரசியல் கோட்டா சிஸ்டத்திற்கு எதிரானவன் எப்பொழுதும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு இந்த தொகுதியினுடைய எம்பி எடுத்துக்க, கலாநிதி வீராசாமி அவர்கள் இந்த தொகுதியினுடைய எம்பி. எப்படிங்க எம்பி ஆனாரு? நம்மளை மாதிரி கஷ்டப்பட்டு ரோட்ல உட்கார்ந்து வேலை செஞ்சாருங்களா? இல்ல மக்கள் பணி செய்தாரா? இல்ல உண்மையாலுமே மக்கள் பிரச்சனை தெரியுமா? ஆற்காட்டு வீராசாமி என்பவருடைய மகன் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அரசியல் கோட்டால எம்பி ஆகி இருக்கிறார். அதனுடைய விளைவு, நீங்க யாரும் அவரை பார்த்ததில்ல, அவரும் உங்களை பார்த்ததில்ல. ஆனா அஞ்சாறு கால இந்தியாவில மக்களை பார்க்காத ஒரு எம்பியா கலாநிதி வீராசாமி. ஐயா, நம்மளது அப்படி இல்லை. உண்மையான சமூக நீதி இருக்கக்கூடிய ஆட்சியை காட்டியிருக்கின்றோம். ஐயா, நம்ம கிட்ட எழுபத்தி ஆறு பேர் அம்மா இருக்கிறீங்க, எழுபத்தி ஆறு பேர் நம்முடைய மந்திரி சபையில் இருக்கிறாங்க. எழுபத்தி பேர், பதினோரு பேர் பெண்கள், பதினோரு பேர் பெண்கள் நம்ம மந்திரி சபை தாய்மார், பனிரெண்டு பேர் பட்டியலினத்தினுடைய சகோதர சகோதரிகள் நம்முடைய மந்திரி சபையில பனிரெண்டு பேர், இருபத்தி ஏழு பேர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து இருபத்தி ஏழு பேர் அமைச்சர். ஐயா, நான் மறுபடியும் சொல்றேன், இந்திய அரசியல்ல இது போன்று நடந்தது கிடையாது. சமூக நீதிக்கு இலக்கணமாக பாரத பிரதமர் இருக்கிறார். பதினோரு பெண்கள் அமைச்சர்கள், பன்னிரண்டு பட்டியலின சகோதர சகோதரிகள் அமைச்சர்கள், இருபத்தி ஏழு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்திருப்பவர்கள் அமைச்சர்கள். நீங்க பார்த்து சமூக நீதினா திமுகவுடைய அமைச்சரவை முப்பத்தஞ்சு பேர் இருக்கா. பெண்கள் எத்தனை பேருங்க? ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் அரசியல் கோட்டா, ரெண்டு பேர்ல ரெண்டு பேர்ல ஒருத்தர் பக்கா அரசியல் கோட்டா. திமுகவுடைய மந்திரி சபையில பட்டியலின சகோதர சகோதரிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? ரெண்டு பேர். முப்பத்தஞ்சு பேர். நாம எழுபத்தாறு, பதினோரு பெண்கள், பன்னிரண்டு அமைச்சர்கள் பட்டியலினத்திலிருந்து சகோதர சகோதரிகள் இருபத்தி. இப்ப நீங்க சொல்லுங்க, யாராவது திமுக அமைச்சர் சமூக நீதி சமூக நீதினு வாய்க்கிலேயே பேசினா இதை நீங்கள் சொல்ல வேண்டும். பழங்குடி இனத்திலிருந்து வந்த திரௌபதி முர்மு அவர்களே இந்தியாவுடைய முதல் ஜனாதிபதி பழங்குடி இனத்திலிருந்து ஆக்கி காட்டினார். ஐயா, நம்முடைய மூன்றாவது விஷயத்தை எல்லா மக்களுக்கும் நீங்க எடுத்து சொல்லணுங்க ஐயா. நாம் வந்த பிறகு ஒரு ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். உதாரணத்திற்கு முத்ரா கடன் திட்டம் இரண்டு லட்சம் கோடி. யாராவது நம்ம கம்பெனி வச்சிருக்கிறோம், லேத்து பற்ற வச்சிருக்கிறோம், எந்த தொழிற்சாலை வைத்தாலும் கூட முத்ரா கடன் திட்டம் மூலமாக கடன் வாங்கலாம் ஐயா. சுபநிதி சாலையோரத்தில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு பத்தாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம் கடன். பாருங்க, நம்முடைய திட்டத்தில் வங்கிக்கெல்லாம் போக வேண்டாம், கை கட்டி நிற்க வேண்டாம், உங்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றோம். ஆனா திமுகவுடைய சாதனை என்னங்க? ஏதாச்சும் பார்த்தா நம்முடைய முதலமைச்சர் சொல்லுவாரு, இந்த வரியை உயர்த்திடலாமா? ஆனா முதலமைச்சர் முன்னாடி யாரும் மாட்டிடாதீங்க. தயிர் வரி உயர்த்து, பால் வரி உயர்த்து, வெண்ணெய் வரி உயர்த்து, மின்சாரம் கட்டணத்தை உயர்த்து, சொத்து வரி உயர்த்து, தண்ணி வரி உயர்த்து. சோ இந்த அமைச்சரவை பொறுத்தவரை, திமுகவை பொறுத்தவரை முப்பத்தி மூணு முப்பத்தி மூன்று மாதம் காலமாக விலையை உயர்த்துவது மட்டுமே தன்னுடைய முழு நேர வேலையாக திராவிட முன்னேற்ற கழகம் வைத்திருக்கிறார். ஐயா, அடுத்து பாரதிய ஜனதா கட்சி என்ன செஞ்சுச்சு? பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு இந்தியாவில நல்லா உற்று நோக்கி பார்த்தீங்கன்னா நாம் நான்கு ஜாதிகளை மட்டும்தான் நம்புகின்றோம். நாம நினைக்கிறது இவங்க நினைக்கிற ஜாதி மாதிரி இல்லை. பெண்கள் ஜாதி, விவசாயிகள் ஜாதி, இளைஞர்கள் ஜாதி, இல்லைங்களா? பெண்கள் ஜாதி, விவசாயிகள் ஜாதி, இளைஞர்கள் ஜாதி. யாரெல்லாம் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்களோ மீனவர்கள் ஜாதி, வறுமை கோட்டில் இருக்கிறவங்க, இவர்களை மட்டும்தான் நம்முடைய அரசியலை செய்திருக்கிறார்கள். ஐயா, நம்மளுடைய ஜாதி அரசியல் அவங்க சொல்ற மாதிரி பிரிந்தாளக்கூடிய ஜாதி அரசியல் கிடையாது. நம்முடைய அரசியல் எல்லாம் மக்களை உயர்த்துவதற்கான அரசியல். எனக்கு எல்லா கட்சியும் பிரச்சாரம் பண்றாங்க ஐயா. திமுகவுடைய பிரச்சாரத்தை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது டேப் ரெக்கார்டர் மாதிரி பாடிட்டு இருக்காங்க. இது தேசிய தேர்தலே மறந்து போயிட்டாங்க. இது மோடி ஐயா தேர்தல். மக்கள் எல்லாம் தேசியத்திற்காக ஓட்டு போடுறாங்க, மக்கள் மோடிக்கு ஓட்டு போடுறாங்க, மக்கள் ஒரு வலிமையான நாடு வேணும். அதிமுக வந்து சென்னை கவுன்சில் எலெக்ஷன் மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க ரெண்டு பிரச்சாரத்தை டிவியில கேளுங்க, நீங்க தயவு செஞ்சு கேளுங்க, டிவியில கேளுங்க. அந்த பிரச்சாரம் என்பது நாட்டுக்காக பேசுறாங்களான்னு கேளுங்க. அதிமுகவுடைய பிரச்சாரம் சென்னை கவுன்சில் எலெக்ஷனை போல இருக்கு. திமுகவுடைய பிரச்சாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சட்டப்பேரவை எலெக்ஷனை போல. இரண்டும் இரண்டு கட்சிகளுக்கும் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னே புரியும். மக்கள் ஏன் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம், பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் அலை அலையாக வருகின்றார்கள் என்று புரியவில்லை. ஆனால் காரணம் மக்கள் முடிவு செய்திருக்கிறார்கள், மோடி அவர்கள் மறுபடியும் வர வேண்டும், மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக அமர வேண்டும். அதில் இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக சொல்றாங்க, எதுக்கு அவங்களுக்கு ஓட்டு போடணும்? அதிமுக சொல்றாங்க, மேல நாங்க வரமாட்டோம், ஆனா மேல வர்றவங்களை வலியுறுத்துறதுக்காக ஓட்டு போடுறோம். அப்படின்னு சும்மா தக்காளி தொக்கா, அவரு பால் கனகராஜ் தக்காளி தொக்கா. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுகின்றார்கள், நாங்க மேல ஆட்சிக்கு வரமாட்டோம், மேல யாராச்சும் வந்தாங்கன்னா நாங்க போய் அப்படி நைஸா வலியுறுத்திட்டு வருவோம். ஐயா, வலியுறுத்துவதற்குத்தான் வலியுறுத்துவதற்குத்தான் பால் கனகராஜ் அவர்கள் இங்கே, வேலையை செய்வதற்குத்தான் பால் கனகராஜ் அவர்கள் இங்கே இருக்கின்றார். சென்னை மக்கள் இன்னொரு மழை வெள்ளத்திலே சிங்கிங் சென்னையாக மாறக்கூடாது என்பதற்காகத்தான் பால் கனகராஜ் அவர்கள் இந்த களம் இறங்கியிருக்கிறார். சகோதர சகோதரிகளே, நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும், இது ஒரு தேசிய தேர்தல், நாட்டுக்கான தேர்தல். எம்பியினுடைய வேலை முற்றிலும் வேறு. மேலே மோடி அவர்கள் வருகின்றார்கள் என்று தெரிந்த பிறகு கீழே மோடி அவர்களுடைய அன்பு தம்பி பால் கனகராஜ் அவர்கள் தான் தாமரை சின்னத்திலே நீங்கள் தேர்ந்தெடுத்து அவரை இங்கே வர வைக்க வேண்டும். ஒருவேளை கலாநிதி வீராசாமி வந்தா என்ன சொல்லுவாரு? ஒரு வேலைன்னு போய் கேட்டா என்ன சொல்லுவாரு? மேல மோடி இருக்காரு, என்னை எனக்கு மோடியை தெரியாது, அதனால நான் என்ன செய்வேன்? ஆனா இவருக்கு மோடியை தெரியும், மோடிக்கு இவரை தெரியும். மோடி அவர்களுக்கு பால் கனகராஜ தெரியும், பால் கனகராஜ் அவர்களுக்கு மோடியை தெரியும். அதனால் சகோதர சகோதரிகளே, இந்த முறை அந்த தவறை செய்யக்கூடாது. இது தேசிய தேர்தல், மோடி அவர்களுக்கான தேர்தல், நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான தேர்தல். அதனால் பால் கனகராஜ் அவர்களுக்கு நாம் வாய்ப்பு கொடுக்கணும். ஐயா, இன்னைக்கு நம்முடைய கலாநிதி வீராசாமி அவர்கள் தேர்தல் நேரத்தில் தன்னுடைய சொத்து பட்டியலை வெளியிட்டிருக்கார். நாமினேஷன்ல பெரிய கலாட்டா பண்ணி நாமினேஷன் ஆச்சு.
பால் கனகராஜன் நாமினேஷன் பண்ணவே விடல. அவர் சொத்து பட்டியலை பார்த்தேன், எவ்வளவு சொத்து வச்சிருக்கார் ஐயா? வேட்பு மனுவுல கலாநிதி வீராசாமி அவர்கள் காட்டியிருக்கக்கூடிய மதிப்பு முப்பத்தி ஒரு கோடி ரூபாய். நம்புறீங்களா? நம்புறீங்களா ஐயா? நம்முடைய டிஎம்கே பார்ட் ஒன் ஃபைல்ஸ்ல கலாநிதி வீராசாமியுடைய குடும்பத்தினுடைய சொத்து மதிப்பு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் காட்டியிருக்காங்க. இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று கோடி ரூபாய். யாருக்காவது சந்தேகம் இருக்குனாங்க ஐயா? அந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா சொத்து எங்கெங்கே வைத்திருக்கின்றார்கள், எந்த நிறுவனத்திலே வைத்திருக்கின்றார்கள், அதனுடைய மொத்த பதிப்பு ஐயா வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு போடல, ஒரு ஒரு சொத்தையும் போட்டு அதற்கு இருக்கக்கூடிய மதிப்பை போட்டு கூட்டி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு கோடி போடுறோம். சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் சொல்றாங்க, சென்னை கோயம்பேட்டில் அரசினுடைய அறுபத்தி இரண்டு புள்ளி தொண்ணூத்தி மூன்று சதுர மீட்டர் அளவிலான கிராம நத்தம் நிலத்தை நம்முடைய கலாநிதி வீராசாமி அவர்கள் ஆக்கிரமித்து வைத்திருந்தார்கள், அதை திரும்ப கொடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தது. ஆனால் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், ஆற்காட்டு வீராசாமி அவருடைய மகன் என்கின்ற ஒரே ஒரு ஐடென்டிட்டி ஐயா, அதை தவிர மக்களுக்கு பணி செய்யக்கூடிய எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் இந்த தொகுதியில மறுபடியும் கலாநிதி வீராசாமி அவங்க வேட்பாளராக போட்டி போடுறாங்க. அண்ணன் துரைமுருகன் அவர் பையன் உங்களுக்கு தெரியுமா? துரைமுருகன் என்ன பையன் இருக்கிறார். கதிரானந்த் அவர்களை சொல்றாங்க, வேலூர்ல திடீர்னு நம்முடைய சகோதரிகள்லாம் மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்க. என்னையா அடிக்க வந்துடாதீங்க, அவர் சொன்னதை நான் சொல்றேன், எனக்கு கோபம் தான், ஆனா சொன்னது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன். கதிரானந்த் அவர்கள் மேடையில சொல்றாங்க, திமுகவினுடைய ஒரு தேர்தல் இருக்கக்கூடிய வேட்பாளர் நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள்லாம் திடீர் திடீர்னு மினுக்கு மினுக்குன்னு இருக்கிறாங்க. அவரே சொல்றாரு, கொச்சையா பேசுறாங்க, அதெல்லாம் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டுக்கிட்டாங்க. அவர் இந்த பக்கம் வந்தா செருப்பு தயாரா வச்சுக்க. நான் வட சென்னையில சொல்லிவிட்டு போகின்றேன், நம்முடைய சகோதரிகளை தாய்மார்களை அவமானப்படுத்தவங்களை ஊருக்குள்ள எந்த காரணத்துக்கு விட்டுறாது. ஏதோ இவனுக்கு கொடுக்கிற ஆயிரம் ரூபாய் தான் நம்ம ஃபேர் அண்ட் லவ்லியை வாங்கி மினுக்கு மினுக்குன்னு போட்டுக்கிறோமா, பான்ஸ் பவுடர் போட்டுக்கிறோமா? ஆனால் சகோதர சகோதரிகளை, கொச்சைப்படுத்துவது தன்னுடைய முழு நேர வேலையாக திராவிட முன்னேற்ற கழகம் வச்சிருக்கிறார். தப்பி தவறி அந்த அந்த வண்டியில ஏறி ஏறிடாதீங்க. அந்த பிங்க் கலர் வண்டியான ஒரு வண்டி ஓடிட்டு இருக்கல, தப்பி தவறி ஏறிடாது. எப்ப கூரை இழுந்து விழுன்னு தெரியாது. ஒருவேளை தைரியமா மனசை திடப்படுத்திக்கிட்டு போயிட்டீங்கன்னா அண்ணன் பொன்முடி வந்து ஓசி ஓசி ஓசிம்பா. ஏன் நீ வண்டி விடுறது இல்ல, வண்டி உருப்படியா விடுறது இல்ல, ஏதோ ஆசை அவசரத்துக்கு அந்த வண்டியில் ஏறினா பெண்களை பார்த்து ஓசி ஓசி என்று சொல்லக்கூடிய பொன்முடி ஒரு பக்கம், துரைமுருகனுடைய மகன் மினுக்கு மினுக்கிற பெண்கள் இருக்கிறாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற பேரன் லவ்லி வாங்கிக்கிறாங்க. ஐயா ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை. திமுக காரங்க சொல்றாங்க, பால் கனகராஜனுக்கு ஓட்டு போடாதீங்க, பிஜேபி வந்தா ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை நிறுத்திடுவாங்களாம்.
நான் திமுகவுக்கு சவால் விடுகின்றேன். அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை எங்களுது ஒத்துக்குங்க, நாங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறோம். அது எங்களுது ஒத்துக்கு. இதனாலதான் பாருங்க ஐயா பிரச்சாரம். கொஞ்சம் நம்ம ஏமாந்தோம்னா அப்படியே பேசிட்டு அழகா அப்படியே போயிடுறாங்க. ஒருத்தர் இந்த செங்கலை தூக்கிட்டு வருவார், விட்டுறாதீங்க அவரை மட்டும். ஒரு செங்கலை தூக்கிட்டு ஒரு பையன் பின்னாடியே வருவான். அப்பா பேசுற பொய்யே தாங்க முடியல, தாத்தா பேசுற பொய்யிலிருந்து தப்பிச்சு அப்பா பேசுற பொய் இன்னைக்கு பேரன் கிளம்பி இருக்கிறான். அப்பா தாத்தாவோட என் பொய்யை கேளுங்க. சகோதர சகோதரிகளே, வெறும் பொய்யை மட்டும் பேசுவதற்காக இன்னைக்கு திமுக சொல்லக்கூடியது என்னன்னா ஐயா, மத்திய அரசு எங்களை வஞ்சிக்கிறாங்க. திமுக சொல்வது அடிக்கடி மோடி ஐயா தமிழ்நாட்டுக்கு பணமே கொடுக்க மாட்டாங்க. திமுக சொல்வது மோடி ஐயா தமிழ்நாட்டுக்கு பணமே கொடுக்க மாட்டாங்க. இந்த கால் வச்சு என்ன கால் மோடி ஐயா தமிழ்நாட்டுக்கு பணமே கொடுக்க மாட்டாங்க, நாங்க நூறு ரூபாய் கொடுத்தா இருபத்தி எட்டு ரூபாய் கொடுக்குறாங்க. கேட்டீங்களா? சொன்னாங்களா ஐயா? சரி ஐயா, கோபாலபுரத்திற்கு பணம் கொடுத்தா தான் நம்ம பணம் கொடுத்தா கணக்கு எழுதுவாங்களாம். அதாவது நூறு ரூபாய் கொடுப்பாங்களாமா, நாம தமிழக அரசினுடைய பட்ஜெட்டை கொடுப்போமா, அது மட்டும்தான் கணக்கா இருபத்தி எட்டு ரூபாயா? ஐயா, நாற்பத்தி ஐந்து லட்சம் விவசாயிகளுக்கு தாய்மார்களே வருஷத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிறோம், கணக்கு இல்லையா? அந்த நாற்பத்தி ஐந்து லட்சம் விவசாயிகளுக்கு பிரதமருடைய விவசாய கௌரவ நிதியில இதுவரை முப்பதாயிரம் ரூபாய் வங்கி கணக்குக்கு வந்திருக்கு. முப்பதாயிரம் ரூபாய். இவன் ஒரு ரூபாய் கொடுத்துட்டு இவன் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இவன் போற சீன் இருக்குது இல்லையா பாருங்க. முப்பதாயிரம் ரூபாய் நாற்பத்தி ஐந்து லட்சம் பேர்த்துக்கு நம்ம கொடுத்துருக்கிறோம் ஐயா. சத்தமே இல்ல. அது கணக்குல வராதாமா? ஏன் கணக்குல வராதுன்னா அது மோடி ஐயா நேரம் அக்கௌண்ட்ல போட்டாரு, நான் கமிஷன் அடிக்க முடியல, அது இருபத்தி எட்டு ரூபாய் கணக்குல வராது. இன்னைக்கு பெண்கள் நீங்கள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். இன்னைக்கு மோடி ஐயா சிலிண்டர்னா நானூறு ரூபாய் மானியம். மோடி ஐயா சிலிண்டர் இல்ல, தனி சிலிண்டர்னா முன்னூறு ரூபாய் மானியம். தமிழகத்துல நாற்பது லட்சம் பேர்த்துக்கு வருது. அது கணக்கு இல்லையாமா? கோபாலபுரத்து மூலமா கொடுத்தா தான் கணக்கு. சுபநிதி, சாலையோர பெரியவர்கள் யாரெல்லாம் வியாபாரம் செய்யக்கூடிய பெரியவர்கள் தாய்மார்களுக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் சுபநிதி மூலமாக பணம் கொடுக்கும். முத்ரா கடன் திட்டம் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கின்றோம். அதெல்லாம் இது பரோட்டா என்ன, இந்த சூரியனை பரோட்டா சாப்பிடுவார். அதெல்லாம் இல்ல, அழகி முதல்ல இருந்து பரோட்டா கணக்கு எழுது அப்படிங்கிற மாதிரி. நாம் நேரடியாக வங்கி கணக்குக்கு பணத்தை கொடுத்தால் அது கணக்கு இல்லையாமா? இந்த கோபாலபுரத்தை கொடுத்ததுக்கு எதுக்குயே கொடுக்கணும்? கமிஷன் அடிக்கவா? இவன் கமிஷன் அடிக்கவா? சகோதர சகோதரிகளை தெளிவா புரிஞ்சுக்கணுங்க. திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலிலே வைக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் போய் வட இந்தியாவுக்கு போங்க, வட இந்தியாக்காரனை திட்டுறான். நண்பர்கள் அங்க இருக்கிறான். என்ன சொல்றாங்க, என்னப்பா நீ எப்ப பார்த்தாலும் மோடியை கொண்டே தமிழ்நாட்டிலேயே வச்சுக்கிற, எங்க ஊர் பக்கம் விடுப்பா, எப்ப பார்த்தாலும் இங்கே இருக்கிறார். காசி தமிழ் சங்கம் உங்க ஊருக்கு நடத்துறாரு, எங்க ஊருக்கு நடத்த மாட்டார். சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் உங்க ஊருக்கு நடத்துறாரு, எங்க ஊருக்கு நடத்தல. வட இந்தியாவுடைய நண்பர்களை திட்டுறாங்க. ராமேஸ்வரம் கோயிலுக்கு வர்றாரு, அடிக்கடி இங்கே வர்றாரு. தமிழ் தான் கத்துக்க முடியலன்னு வருத்தப்படுறாரு, மேடையில கண் கலங்குறாரு. உலகத்தினுடைய தொன்மையான மொழி தமிழ் மொழிங்கிறார். இன்னைக்கு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் சொல்லுகின்றார்கள், மோடி அவர்களை நீங்க தமிழ்நாட்டுக்காரன்னு ஆக்கிக்கிங்க, அங்கேயே வச்சு. அந்த அளவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தின் மீது, மொழியின் மீதும் மக்களின் மீதும் அன்பு செலுத்தக்கூடிய மோடியை பார்த்து தமிழ்நாட்டை புறக்கணிக்கின்றார்கள் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொல்றாங்க. நீங்க நம்புறீங்களா ஐயா? ஐயா சத்தியமா சொல்லட்டுமா? உண்மை சொல்லட்டுங்களா? தமிழ்நாட்டு மக்கள் ஸ்டாலினை பார்த்ததை விட மோடி அதிகமா பார்த்திருக்கிறாங்க. இவரு ஸ்டாலின் ஐயா மேக்கப்பை போட்டு சைக்கிள் எடுத்து அதை ஓட்டி போறதுக்குள்ள மோடியை மூணு முறை வந்து மக்களை பார்த்து டெல்லி போயிடுறாங்க. ஆனால் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் சொல்லுகின்றேன், சகோதர சகோதரிகளே, நீங்களே உண்மையை பாருங்க. நீங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தமிழ்நாட்டிலே பார்த்ததை விட மோடி அவர்களை தமிழகத்திலே அதிகமாக பார்த்திருக்கின்றீர்கள். அதுதான் மோடி அவர்கள் நம்முடைய மக்களுக்கும் நம்முடைய மண்ணிற்கும் நம்முடைய கலாச்சாரத்திற்கும் பாடுபடுகின்றார் என்கின்ற உண்மை. அதனால் உங்களிடம் வைக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த சரித்திர வாய்ப்பை நாம் தவறவிடக் கூடாதுங்க. சரித்திர வாய்ப்பு, மறுபடியும் இந்த வாய்ப்பு வராது. மறுபடியும் மோடி இருக்கணும், இங்க திமுக இருக்கணும், நம்முடைய நல்லாட்சி இருக்கணும், இங்கே மோசமான ஆட்சி இருக்கணும். மறுபடியும் அண்ணன் பால் கனகராஜ் இங்க வேட்பாளராக இருக்கணும். இந்த சூழல் அமைஞ்சிடும். என்ன இந்தி கூட்டணி ஒண்ணு கிளம்பி வந்திருக்குங்க ஐயா. இந்தி கூட்டணி பாத்தீங்க, சமீபத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி ஒரு வீடியோ போட்டோம், நீங்களா பாத்தீங்களான்னு தெரியல. ராகுல் காந்தி உட்கார்ந்திருப்பாரு, ராகுல் காந்திக்கு பின்னாடி எல்லாம் உட்கார்ந்திருப்பான். இந்த வீடியோ பாத்தீங்களா? ஒரு பொண்ணு வீட்டுக்கு மாப்பிள்ளை கூட்டிட்டு போறாங்க. பொண்ணு உட்கார்ந்துருக்கு. பொண்ணோட அப்பா கேட்கிறாங்க, இத்தனை பேர் வந்திருக்கிறீங்களேங்க, வெக்கமா இல்லையா, மாப்பிள்ளை ஒருத்தர் யாருன்னு சொல்லுங்க. உடனே ராகுல் காந்தி சொல்றாரு, அவங்க எல்லாம் வேலை செய்வாங்க, ஆனா நான் வந்து சாப்பிட்றதுக்காக வந்திருக்கேன். உடனே பொண்ணோட அப்பா சொல்லுவாரு, அதெல்லாம் வேண்டாங்க, மாப்பிள்ளை யாருன்னு சொல்லுங்க. உடனே லாலு பிரசாத் யாதவருடைய பையன் சொல்லுவான், அப்பா நான் வேணா மாப்பிள்ளையா இருந்துட்டுமா? லாலு பிரசாத் யாதவ் சொல்லுவார், நீ பீகார்ல மாப்பிள்ளையா இருப்பா, இந்தியாவுக்கு நான் தான் மாப்பிள்ளை. அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லுவாரு, நான் புதுசா வந்திருக்கேன், நான் மாப்பிள்ளையா இருக்கட்டுமா? சோனியா காந்தி சொல்லுவாங்க, நாற்பது வருஷமா ஒரு மாப்பிள்ளைய தயார்படுத்திக்கிட்டே இருக்கேன். இவரு மாப்பிள்ளையா. சகோதர சகோதரிகளை, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்தி கூட்டணியில தலைவர்களே கிடையாது, பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லை. இவர்களுடைய கையிலே நம்முடைய நாட்டை கொடுக்க போறோமா? அதுல நம்முடைய அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவாரு, நானு நீங்க தமிழ்நாட்டுல பண்ணதே போதும், அப்படியே ஓரத்தில் உட்கார்ந்துருக்கோம், நாங்க பார்த்தோம். அதனால் சகோதர சகோதரிகளே, நமக்கு இருக்கக்கூடிய பிரதம மந்திரி வேட்பாளர் ஒரே ஒருவர் மட்டும்தான், அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். கண்ணு கெட்டிய தூரம் வரை தலைவர்கள் கிடையாது. இந்தி கூட்டணியை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலிலே இது நிராகரிக்கப்பட வேண்டிய கூட்டணி இந்தி கூட்டணி. அதனால உங்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோளை மறுபடியும், மீனவ சொந்தங்கள், மீனவ சொந்தங்கள் நிறைய பேர் இருப்பது வடசென்னை. அதனால்தான் பால் கனகராஜனை இங்கே களமிறக்க வேண்டும் என்று களமிறக்கிறோம். இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, மீனவ சொந்தங்களுக்கு முதன் முதலாக தனி அமைச்சரவை ஆரம்பிச்சது யாருங்க ஐயா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம், ஐம்பத்தி இரண்டுல முதல் அரசு, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் மீனவர்களுக்கு முதன் முதலாக ஒரு தனி அமைச்சரவை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் மீனவ சொந்தங்களுக்கு தனி அமைச்சரவை ஆரம்பித்தது. ஏன்? மோடி அவர்களை பொறுத்தவரை மீனவ சொந்தங்கள் இந்தியாவுடைய இரண்டாவது ராணுவம். நீங்க மீனவர்கள் கிடையாதுங்க, மீன் விவசாயிகள் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய மீன் சொந்தங்கள் இந்தியாவினுடைய இரண்டாவது ராணுவம் என்று நாங்கள் பார்க்கிறோம். அந்த அளவுக்கு நம்முடைய நாட்டிற்காக பாடுபடக்கூடிய மீனவ சொந்தங்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தனி அமைச்சரவை. மோடி ஐயா கன்னியாகுமரியில சொன்னார், ஐந்து மீனவர்களுக்கு இலங்கையிலே தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்ட பொழுது மோடி ஐயா சொன்னாங்க, எல்லா கதவையும் தட்டுறேன், எல்லா ஜன்னலையும் உடைச்சேன், அந்த நாட்டுக்கிட்ட என்னையெல்லாம் பலத்தை பயன்படுத்த முடியுமோ எல்லாத்தையும் பயன்படுத்தி இலங்கையிலிருந்து தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட ஐந்து மீனவர்களை ஒரு கீறல் இல்லாமல் மீட்டுக் கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய மீனவ சொந்தங்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது மோடிக்கு தெரியும், பாகிஸ்தான் பார்டர்ல இருந்தவர், பாகிஸ்தான் பார்டர்ல இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல முதலமைச்சராக பதினான்கு ஆண்டுகள் பணி பணி செய்தவர். அவர்களுக்கு தெரியும் மீனவ சொந்தங்களுடைய அருமை பெருமை தெரிந்தவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அதனால் இங்க இருக்கக்கூடிய வட சென்னையில் இருக்கக்கூடிய மீனவ சொந்தங்கள் எல்லாம் இந்த முறை உங்களுடைய வாக்கு தாமரை சின்னத்துல அண்ணன் பால் கனகராஜ் அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து பெரும்வாரியான வாக்கு வித்தியாசத்திலே அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு சொல்லி இந்த அற்புதமான மாலை நேர தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு பெரிய எழுச்சியோடு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் மறுபடியும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, ஐயா மறந்துடாதீங்க, இருபது நாள் இருபது நாள் இருபது நாள் நீங்க எல்லா வீட்டிற்கும் சென்று வாக்கு சேகரிக்கணும். சிறுபான்மை சகோதர சகோதரிகள் இங்க இருக்கிறீங்க. இந்த சென்னைனாவே திமுக காரங்க போய் பேசுவாங்க, பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மையருக்கு எதிரி என்றால் எதற்காக சிறுபான்மையருக்கு இங்க சீட்டு கொடுத்திருக்கின்றோம்? ஐயா, ஒரு சிறுபான்மையர் பாரதிய ஜனதா கட்சியில ஒரு கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்த, அது பால் கனகராஜன் எப்படிப்பட்ட மனிதர்னா, வாங்க வாங்க வாங்க. பால் கனகராஜன் எப்படிப்பட்ட மனிதர் என்றால், ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒரு மணி வரைக்கும் ஆண்டவனே இயேசு கிறிஸ்தே வந்தாலும் போன்ல பிடிக்க முடியாது. ஒரு மணிக்கு மேல போன் எடுப்பார். ஆனா எங்கனே இருக்கீங்க? ஆனா சர்ச்சில் இருந்து இப்பதான் மாஸ் முடிச்சுட்டு வந்தேன், நாலு மிஸ் கால் இருந்துச்சு. என்னன்னு அந்த அளவுக்கு தான் சார்ந்திருக்கக்கூடிய மதத்தை முழுமையாக பின்பற்றக்கூடிய ஒரு மனிதர். அதே நேரத்துல அதே நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்துல சிறுபான்மையருக்கு சீட் கொடுத்திருக்கிறாங்களா கிறிஸ்தவர்களுக்கு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே கிறிஸ்தவர்களுக்கு சீட் கொடுத்திருக்கிறாங்களா? ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், கிறிஸ்தவ சமுதாயத்தை இதயத்திலே வைத்திருக்கின்றோம். இந்த முறை கிறிஸ்துமஸ் விழா பாரத பிரதமருடைய வீட்டிலே கிறிஸ்துமஸ் விழா நடந்துச்சு. பாத்தீங்களா? பாரத பிரதமருடைய வீட்டு. அதனால் இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை சொந்தங்களே, உங்களுக்கு உண்மையான நிஜ பாதுகாப்புனா அது இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தான். அதனால்தான் மோடி அவர்கள் எங்கே சென்றாலும் கூட இஸ்லாமிய நாடுகள் விருதா கொடுக்கிறாங்க. பத்தொன்பது விருதுகள் வாங்கியிருக்கிறாங்க. உலக நாடுகளுடைய தலைமை விருதுகள், அதுல எட்டு விருதுகள் உலகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் தன்னுடைய உயர்ந்தபட்ச விருதை பாரத பிரதமர் கொடுத்தார். அவங்களுக்கு தெரியாது, திமுக காரங்களுக்கு தெரியும். அதனால் சகோதர சகோதரிகளே, பால் கனகராஜ் அவர்கள் எல்லா விதத்திலும் உங்களுக்கு பொருத்தமான அற்புதமான ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நீங்கள் அவரை பெற்றுக்கொள்ள வேண்டும், வாக்களிக்க வேண்டும், பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். மோடி அவர்கள் நானூறுல பால் கனகராஜும் ஒருவர். ஆண்டவன் ஆசீர்வதித்தால் மோடி அவருடைய எழுபத்தி ஆறிலும் ஒருவராக இருப்பதற்கான முழு தகுதி இருக்கக்கூடிய பால் கனகராஜ் அவர்கள். இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மிக பொறுமையாக நின்று கொண்டிருக்கின்றேன்.